اِلٰہ بِلا اِلٰہ تَنہی اِلٰہ تَمَڑانے کِنہ کِنہ تَنہی سَن تُمِتہ کِنہ کِنہ تَنہی ہا کِنہ کِنہ تَنہی سَن تُمِتہ کِنہ کِنہ تَنہی سَن تُمِتہ ہا کِنہ کِنہ تَنہی سَن تُمِتہ ہا کِنہ کِنہ تَنہی

With zero budget. You may not imagine if the programs are happening in the university, a very luxurious, comfortable stay in 2020 at National Institute of Education, Colombo. The co organizers are Dr. M. Dayanidhi and uh, Professor M. M. Sameem. Wherever you may go to Sri Lanka, the only university renowned at the Asia level, the Eastern University, you have to organize a program there. <laughs> we thought this is Mataglup, it is very far away. Out Sri Lanka, this is the first event, International Conference on Art and Culture of Tamils.

T.A. Amadalingam, his son, who introduced me to this organization way back in 1981. Still, the relationship is continuous. This is the 50th year they are celebrating the Golden Jubilees in Sri Lanka. This was happened during the fourth <coughs> international. Tamil Research Conference in 1974. That delegates, 72 delegates are here from seven countries here. Another three, four countries are joining in Jaffna. They are going to celebrate tomorrow and day after. Just to respect this girl, you know, here.

பன்முகோ இந்தியாவில் மட்டுமல்ல உலகில் பல்வேறு நாடுகளில் அவர்கள் எல்லோரும் தனியே ஆனால் தமிழர் எந்த நாட்டுக்கு சென்றாலும் இறைவன் இந்த நாடுகளில் அவர்கள் பெயர்ந்து அங்க அவர்கள் தமிழுக்கும் தொழிலுக்கும் நல்ல உறவுகளை ஏற்றுக்கொண்டிருக்க உறவுகள் இல்லை என்றால் உலகம் இல்லை அந்த உறவுகள் இறைவன் படைத்த படைப்பு अनिधम एंड उन नाम उन्हें पढ़ले एर बाय नंबर ऑफ स्कॉलर्स ओल्ड पार्ट ऑफ द वर्ल्ड मोर दन पीपल विजिटर टुडे मोस्ट ऑफ देम दिस कूड़े द फर्स्ट विजिट टू ईस्टर्न पार्ट ऑफ द कंट्री ऑन बीकाप द ईस्टर्न यूनिवर्सिटी. ஒன் பிகாஸ் ஆஃப் த ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் ஒன் பிகாவ் ஆஃப் ஸ்ரீலங்கா ஐ எம் ஓ ஹாப்பி டு வெல்கம் யூ ஹால் டு த லேண்ட் ஆஃப் சிங்கிங் ஃபிஷ் இன் பட்டிகுளம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தோடு பானோடு முன் தோன்றி மூத்த குடி நம் தமிழ்குடி என்று கூடும் அளவுக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உலக நாடுகளில் இன்று தமிழ்மொழி பேசப்பட்டு வருகின்றது இம்மொழி மிகவும் தொன்மையானது சங்க இலக்கியங்களில் முன்னிலைப்படுத்தப்பட்ட மொழியுமான தமிழ் மொழியின் பயன்பாட்டினையும் அதன் முக்கியத்துவத்தினையும் நாம் அறிந்திருக்கின்றோம் தமிழுக்கு தொண்டாற்றியவர்களில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்ததாக கூறப்படுகின்ற அகஸ்திய அடங்களாக சன்னு எங்களுடைய உரையில் முன்னிலைப்படுத்திய திருவள்ளுவர் அடங்களாக இலங்கை புறப்படமாக கொண்ட நாவலர் சுவாமி குருவானந்தர் நடிகர் சுனா வித்யானந்தம் சத் காவன் கைலாசவதி நுகுமான் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட திருவிழாளராக அண்மையில் பாதித்த யோகராஜா அடங்கலாக தமிழ்மொழியின் வளர்ச்சியில் தம்மை ஈடுபடுத்தியதையும் அவர்களுடைய தமிழ் தொடர்பான பங்களிப்பையும் நாங்கள் அறிந்து முதன்முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழரின் கலையும் கலாச்சாரமும் என்னும் துணைப்பொருளில் ஒரு சர்வதேச மாநாட்டினை நடத்துவதில் தனம் பெருமைய கோகின்றோம் இப்பெருமதிமிக்க மாநாட்டினை இலங்கை வவுனியா பல்கலைக்கழகம் இந்தியாவின் புதுவை பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் வேலூர் தொழில்நுட்ப நிறுவனம் இணைந்து நடத்துவதில் எங்களுக்கு இரட்டித்த மகிழ்ச்சியாகும் கலைகள் அறுபத்தி நான்கினையும் போதித்த அகஸ்திய முனிவர் இலங்கையில் வருகிறதாகவும் இலங்கையில் அவர் செய்த அற்புதங்களையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம் அந்த வகையில் அகஸ்திய ஸ்தாபனம் கிழக்கு மாகாணத்தில் அமைந்திருக்கிறது அதனை அடங்கிய ஒரு சிறுவட்டு சீதி நாங்கள் இப்போது வெளியிட இருக்கின்றோம் அந்த அகஸ்தியர் அடங்களாக இயல் இசை நாடகம் முத்தமல் வித்தகர் தமிழ் இலக்கியம் சமயம் தத்துவ ஜானம் அறிவியல் இசை முதலியவற்றில் தன்னை ஈடுபடுத்திய எங்களுக்கு ஜான்முலை என்னும் போக்கிசத்தை வழங்கிய சுவாமி பூலானந்தரின் அவதரித்த இம்மண்ணில் தமிழுக்கு விழாவெடுக்கும் நன்னாளில் உங்களை அனைவரையும் இவ்விழாவுக்கு வரவேற்பதில் பெருகும் அவர் language and culture through the conference because this conference is a research conference

ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த ஆய்வுகளின் முடிவுகளை கிசுரிப்பது என்பது ராவணப்படுத்துகின்ற மாநாடாகத்தான் நாம் இதை கருதுகின்றோம் உண்மையில் தற்போதைய காலகட்டத்தில் இந்த சினிமா துறையும் இந்த தற்போதைய தொழில்நுட்பங்களும் எமது கலாச்சாரம் பண்பாடு போன்றவற்றை அளித்து நாம் வேறு கலாச்சாரங்கள் பண்பாடுகளை உடனடியாகவே மீறி சேர்த்துக்கொண்டு எமக்கான அடையாளங்களை இழந்து வருகின்றோம் மாநாடானது எதிர்கால சந்ததிய நாம் எவ்வாறு வாழ்வோம் வாழ வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டலை கொடுப்பதுடன் எமது கலாச்சாரம் பண்பாடு போன்றவை படி பாதுகாப்பதற்கு நிச்சயமாக உதவும் என்று நினைக்கிறேன் Yeah, can see even six feet is yeah. yeah. the murder. <laughs> <Yeah. Modern. Yeah. laughs> to provide a comprehensive overview of Tamil culture and lifestyle, uh, lifetime. Mainly it was rooted by the evaluation and uh, some dynamic interplay. So anyway, so also so they want to you want to analyze the contemporary expressions of Tamil culture, considering the impact of is moderation, sorry, globalization and modernization, as uh, Professor Mangaleswaran clearly said, that how the Tamil culture now is uh, developed according to the uh, uh, customs of Tamil. So, anyway, as everybody knows, that mixed with modern elements, with traditional aspects aspects and customs. So Sri Lankan culture has been uh, influenced by the heritage of Theravada Buddhism. So the part of Sri Lanka uh, in the singular culture is uh, mainly Come from or so developed or influenced by uh, the Theravada Buddhism, and uh, Tamil culture is also coming from or so mainly due to uh, Indian uh, Indian tradition. However, the Lord Buddha has already born in India, so therefore that may be the reason why the Sinhala and Tamil cultures. So, there are a lot of similarities in between uh, Singhala and Tamil cultures. So, therefore, it is uh, better to understand the relationship with Singhala and Tamil cultures together. Uh, so, then you can uh, find out a lot of uh, similarity, Especially uh, because these two communities have contributed. Very significantly to the culture of culture, culture of landscape of culture, or uh, cultural landscape of the country of the island, and it is significantly influenced by India, because it may be India, maybe our neighbor countries, and uh, uh, and also very close to each other in geographically. So uh, therefore, our both single and uh, uh, tamil cultures are influenced by india so anyway if you uh, talk about or to study this language and literature how far we do have uh, a close relationship so the culture, sorry language and heritage, uh, language and uh, literature and uh, dance and music and and uh, eating, uh, eating habits and uh, festival and celebration. So, very recently we, we have celebrated, last just two months back, the Singhala and Tamil New Year festivals and uh, visual arts and uh, architecture and also finally religion. So, there are very uh, several close relationship we, we when, when you are when you are uh, talking when you are thinking when you are studying about both culture the parallelly what is the what are the relationship with culture of Tamil and culture of singer so anyway today we are going to talk we are talking arts and culture of tamils. so very very important I'm sorry that I could not attend the technical session. I have to rush to Kalambu soon after opening ceremony. So anyway, I got a single English version of your uh, your conference proceedings. So I will be able to come Parvathu Periya, தமிழ் பண்பாட்டினை எண்ணி இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் பேராசிரியர் கமில் சுலபில் சித்தசுலவாக்கிய நாட்டைச் சேர்ந்தவர் தமிழ் மொழியை கற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சென்னையில் மாநாட்டிலே நானும் துணைவியாரும் அவரை சந்தித்தோம் அவர் பெருந்தொகையான ஆராய்ச்சி நூல்களையும் கட்டுரைகளையும் எழுதியவர் அவர் மட்டக்களப்பு தமிழிலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் அக்காலத்திலே வெளிநாட்டவர் பலர் யாழ்ப்பாண தமிழையே செந்தமிழ் எனவும் பல கட்டுரைகள் எழுதினார்கள் இந்த வேளையில் சொலவில் அவர்கள் மட்டக்களப்பு தமிழைப் பற்றி விரிவாக ஆராய்ந்த நானும் மட்டக்களப்பு தமிழ் ஆய்விலே ஈடுபட்டு கொண்டிருந்தேன் படுவான்கரையிலே பல வேலைகள் நான் இப்பொழுது செய்து கொண்டிருந்தேன் ஜுவலபில் இலங்கை தமிழ் பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் அக்கட்டுரையின் மூல முனைப்பு பகுதியை பார்த்து நான் வியப்படைந்தேன் மட்டக்களப்பு நான் பிறந்த நாடு ஈழத்தின் கிழக்கு பாகத்தில் உள்ளது அந்நாட்டு வழக்கு மொழி யாழ்ப்பாணத்து வழக்கு மொழியிலிருந்து வேறுபட்டது என்ற வாசகம் அவருடைய கட்டுரையில் யாருடைய செக் நாட்டைச் சேர்ந்த கமல் சுலபியினுடைய ஆங்கில கட்டுரையில் தலை முகப்பிலே நான் அதை படித்துள்ளேன் என்றால் சுவாமி விபலானந்தர் எழுதிய கட்டுரை நான் படித்த சிவானந்த வித்யாலயத்தை அமைத்த அந்த பெரிய சுவாமியினுடைய வார்த்தை வார்த்தைகளை நான் ஏற்கனவே படைத்தேன் அது நான் இவர் என்ன இந்த வாசகத்தை அடுத்து போட்டிருக்கிறார் என்பதை எண்ணக்கூடியதாக இருக்கின்றது மற்ற கிளப்பு நான் பிறந்த நாடு என்று சுவாமி சொல்லுகிறேன் மட்டக்களப்பு ஒரு நாடு அவர் நாடாகத்தான் நினைக்கிறார் மட்டக்களப்பு ஒரு நாடு ஈழத்தின் கிழக்கு பாகத்தில் உள்ளது அந்த நாட்டு வழக்கும் மொழி யாழ்ப்பாணத்து வழக்கும் மொழி என்றும் வேறுபட்டது சுவாமி விபலகானந்தன் தன்னுடைய சோழ நாட்டு தமிழம் ஈழ தமிழம் என்ற கட்டுரையில் எழுதிய குறிப்பு சிக்கசுல வாக்கிய அறிஞர் தமிழ் சுயலவின் சுயலவிலை

இலங்கை ஒரு பொருத்தமான இடம் என்றால் அது மிகையாகாது அதுக்கு என்ன காரணம்னா நானும் ஐரோப்பா நாடுகளில் இருந்திருக்கிறேன் ஐரோப்பா நாடுகளில் சொல்லப்போனா நான் பாக நான் நிறைய இடங்களில் சொல்கிறது உண்டு அதாவது நமது தாய்மொழி தமிழை உலக அரங்கேற்று எடுத்து சென்றவர்கள் இலங்கையர்கள் இலங்கை தமிழர்கள் என்றால் அது மிகையே ஆகாது அதற்கு நான் காரணம் இருக்குது நான் அப்படி சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது ஒரு இடத்துல சுவிட்சர்லேண்டு ஃப்ரான்ஸ் ஒரு பார்டர் டவுன் இருக்குது எவியான் அப்படின்ட்டு அப்போ நான் அங்கே போயிருக்கும் பொழுது உணவு விடுதினு தமிழ் எழுது எழுதிருந்துச்சி உடனே எனக்கு ஒரே சந்தோஷம் அந்த தமிழ் எழுதுனதுக்காகவே நான் அந்த சா சா உணவகத்தில் போய் சாப்பிட்டேன் அப்போ அந்த சொந்தக்காரர்கிட்ட அந்த உரிமையாளர்கிட்ட கேட்டேன் நீங்கள் இப்படி தமிழில் எழுதிருக்கிறீங்களே எங்கே இங்கே எத்தனை பேர் தமிழர்கள் வருவாங்க ஏன்னா அது ஒரு சின்ன எவியான் நிறைய பேருக்கு தெரியலாமல் ஒரு சின்ன ஊர் அங்கே போய் சார் நான் இதை வந்து அடுத்தவங்க படித்து என்னுடைய உணவு விடுதிக்கு வரணும்னு எழுதலை நான் தமிழை நான் தமிழ்லேயும் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எழுதிய அந்த மாதிரி வச்சுருக்காங்க அதே மாதிரி ஃப்ரான்ஸில் வந்து ஒரு இடம் இருக்குது கார்தே அதை வந்து லிட்டில் இந்தியான்னு சொல்லுவாங்க உண்மையை சொல்லப்போனால் அங்கே எப்படின்னா எல்லாத்தையும் தமிழில் எழுதியிருக்கோம் இறைச்சி கடை நிலையம் நான் தமிழ் எதுக்காக சொல்றோம்னா தமிழ்நாட்டில் கூட அந்த மாதிரி சைன்போர்டை பார்க்க முடியாது அப்படியே எழுதிருக்கிறாங்க அந்த மாதிரி அங்க ஸோ அது லிட்டில் இந்தியானே சொல்லக்கூடாது நான் என் புக்கில் லிட்டில் இந்தியா இல்லை அது லிட்டில் லிட்டில் இல்லில் தான் சொல்லணும் அப்படின்னு அதில் எழுது ஏன்னா அதுதான் உண்மை அங்கே எத்தனையோ கடைகள் இருக்குது எல்லாம் வச்சுருக்கிறவங்க தான் இங்கும் நல்லது இதை நான் எதுக்காக சொல்கிறோம்னா அவங்க அங்கே வந்து வணிகம் செய்வது ஒரு பக்கம் இருக்க நமது தமிழை வளர்க்கின்றார்கள் என்றால் அது இடையாகாது அந்த வகையில் இந்த நம்ம சர்வதேச தமிழ் பண்பாட்டு மையம் இந்த நிகழ்வை இந்த இடத்தில் நடத்துவது மிகவும் பெருமைக்குரியது நாம் பாராட்டக்குரியது இந்த பல்கலைக்கழகத்தை பற்றி கூற வேண்டும் என்றால் அதாவது இலங்கையர்கள் நான் மேடைகளில் பேசும் பொழுது சொல்லுவேன் இலங்கைக்கு போனால் எங்கிட்ட கேட்பாங்க இலங்கை எப்படியாப்பட்ட நாடு போகலாமா என்ன சொல்லுவேன் சரி அந்தமா அங்குள்ள மக்களை மாதிரி நான் உலகத்தில் வேறு எங்கேயுமே பார்த்துட்டு பண்பான தமிழர்கள் நம்ம அப்படின்னு சொல்லுவேன் நம்ம மக்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க அங்கே ஏன்னா இலங்கையில் நீங்கள் எந்த பக்கம் போனாலும் சரிங்க அவ்வளவு தூய்மையாக இருக்கும் அப்போ நான் சொன்னேன் இலங்கை இவ்வளவு தூய்மையாக இருப்பதற்கு ஒரு காரணம் அங்குள்ள மக்கள் மனது தூய்மையானது தான் இப்படி வச்சிருக்க முடியுது அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சில பேர் ஆனரபிள் சீஃப் கஸ்ட் ஒன்ஸ் ஐ நோ ஐ வாஸ் இன் கேரல் இட் கிரேட் கண்ட்ரி இந்தியா இஸ் அவர் பிக் பிரதர் இட் ஓல்ட் இன் அந்த இந்த ஆடியன்ஸ் ஸோ வென் மைண்ட் டேர்ன் கேம் தட் இந்தியா இஸ் நாட் யுவர் பிக் பிரதர் இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா ஆர் த்ரீ பிரதர்ஸ் இரட்டை சகோதரர்கள் தான் கூற வேண்டும் அப்படி ஏனென்றால் நாங்கள் அப்படித்தான் ஆக்கின்றோம் ஏன்னா இப்போ கூட சமீபத்தில் இந்திய பிரத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது இந்த இலங்கையில் உள்ள ஜனாதிபதி திரு உயர் திரு ரணில் விக்ரமசிங் அவர்கள் வந்திருந்தார்கள் எங்களுடைய வெளியுறவு கொள்கையை இப்பொழுது என்னவென்றால் ஃபர்ஸ்ட் அதாவது பக்கத்து நாடுகள்தான் முக்கியம் எங்களுக்கு அப்படி என்று கூறுவது மட்டுமல்லாமல் நீங்கள் அந்த அந்த பதவி பிரமாணம் யூனர் மின் செரிமா கோயிங் ஆன் யூ குட் சீன் நெக்ஸ்ட் டு ஐ மீன் இஸ் எக்ஸலன்ஸி மிஸ்டர் ரனில் விக்ரமசிங்கே வாஸ் ஆஸ்பிட் ஜஸ்ட் நெக்ஸ்ட் டு த இண்டியன் ப்ரைம் மினிஸ்டர் தட் இஸ் ஹவுனி த ஸ்ரீலங்கா அதில் சில நேரங்களில் என்னுடைய பங்கு இருக்கும் என்று மக்கள் கூறும்பொழுது எனக்கு பெருமையாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை கூறுவதுடன் குறிப்பாக இந்த கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்களுக்கும் மற்ற எல்லோருக்கும் அகாடமிஷியன் ஸ்டாஃப் மெம்பர்ஸ் ஈவன் மீடியா மீடியாவில் ஆல் எக்ஸ்ட்ரீம்லி வார்ம் அண்ட் குட் ஸோ ஐ கிரேட்ஃபுல் டு தம் ஆல் இந்த மீன்வாய் புக் இந்த புக்கை பற்றி சுருக்கமாக ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா அது நான் வந்து ஒரு பத்து நாடுகளில் நான் பணிபுரிஞ்சிருக்கேன் அந்த நாடுகளில் சில அனுபவங்கள் அதாவது போத் ப்ளசன்ட் அண்ட் அன்பிளசன்ட் மெமரிஸ் அண்ட் அனக்டோஸ் திஸ் இஸ் வாட் ஐ ஹவ் கேதர்ட் இன் திஸ் புக் இந்த நூலில் வந்து இலங்கையை பற்றி கூறும்பொழுது இந்த போர்காலத்தை பற்றியும் அதே போல போர்காலத்தினால் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் என்பதை நான் சுருக்கம் சுருக்கமாக கூறினாலும் சில விஷயங்கள் வெளிவராத விஷயங்கள் அந்த நூலில் இருக்கின்றது என்று நான் இங்கே கூறிக்கொள்கிறேன் கிழக்கு மாகாணத்தை பற்றியும் நான் ஒரு சின்ன தான் எழுதியிருக்கேன் நான் முதன் முதல்ல திருகோணமலைக்கு வரும்பொழுது நான் என்னுடைய ஃபேமிலி அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம் எங்கள் கூட புள்ளி மான்கள் நடந்து போவதை இப்போ அவதானிக்கும் பொழுது அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது இந்த மாதிரி சம்பவங்களோ இல்லட்ட விஷயங்களோ நம்ம நா நிறைய நாடு இடையில நிறைய இடங்கள பார்க்க முடியாது கூட மான்கள் நடந்து போனதை பொழுது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அதை பற்றி நான் நிச்சயமாக எழுத நான் நினச்சேன் அதை எழுதியிருக்கிறேன் என்னுடைய படங்கள்லையும் அது கூட அந்த மான்கள் கூட நடந்து போகிற மாதிரி இருக்கும் இதெல்லாம் இருக்குது அந்த வகையில் நான் பெருமைப்படுகிறேன் இந்த ஒரு நிகழ்வு சிறப்பான வகையிலே நடப்பதையும் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம் இறுதி நேரத்திலும் மிகவும் சிறப்பான வகையிலே இதை நாங்கள் செய்ய இருந்தோம் இருந்தும் கூட சில வர வேண்டிய முக்கியமான பொருட்கள் வராத காரணத்தினால் இந்த கப்பலிலே வராத காரணத்தினால் தாமதப்பட்ட காரணத்தினால் சில எதிர்த்துகள் ஏற்பட்டது என்றாலும் கூட இந்த நிகழ்வை சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம் மிக மகிழ்ச்சி அந்த வகையிலே இந்த நிகழ்வினை தலைமையேற்றி நடத்திக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பல்கலைக்கழக ஓவேந்தர் பேராசிரியர் சார் கனகரசிவன் சார் அவர்களே வவுனியா பல்கலைக்கழக ஓவேந்தர் பேராசிரியர் மங்களேஸ்வரன் சார் அவர்களே உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்மைகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஏனென்று சொன்னால் இந்த ப இந்த மாநாடு மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அவர்கள் மிகவும் ஒத்தாசையாக பல்வேறு வகையிலே அவர்கள் நெருக்கடியான சூழலிலே அவர்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்தார்கள் தினங்களை எடுத்தார்கள் அவர்களுக்கு இடத்திலே நான் என்னுடைய நன்மைகளை தெரிவித்துக் கொள்கிறேன்